அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தர்மம் செய்ய வேண்டுமென இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே, பொருளாதாரத்தை அதாவது பணத்தை கொடுப்பது மட்டும்தான் தர்மமா அல்லது வேறு முயற்சிகளின் மூலமாக தர்மம் செய்த நன்மையை அடைந்து கொள்ள முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் புஹாரி எனும் நூலில் இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஓராவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உடலில் உள்ள ஒவ்வொரு மூட்டுக்கு பகரமாகவும் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது கடமையாகும். ஒரு மனிதர் தன்னுடைய வாகனத்தில் ஏற சிரமப்படும் பொழுது அவரை அதில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். அவருடைய பயண சாமான்களை அந்த வாகனத்தில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். நல்ல சொற்களும் தர்மமாகும். தொழுகைக்காக நடந்து செல்லும் பொழுது எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் தர்மமாகும். வழி தெரியாமல் தடுமாறும் ஒருவருக்கு நேர்வழி காட்டுவது, அதாவது அவர் செல்ல வேண்டிய சரியான பாதையை அவருக்கு அறிவித்து கொடுப்பதும் தர்மமாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உடலில் உள்ள ஒவ்வொரு மூட்டுக்கு பகரமாகவும் தர்மம் செய்ய வேண்டும் என ஆசைப்படுபவர் வெறும் பணத்தை மட்டும் தர்மமாக கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏதோ ஒரு செயலை செய்து அல்லது வாய்ப்பிருந்தால் அனைத்து செயல்களையும் செய்து நன்மையை பெற்றுக்கொள்ளலாம், அதாவது தர்மம் செய்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம் என்பது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். பொருளாதாரத்தை கொடுப்பது மட்டும்தான் தர்மம் என்று யாராவது நினைத்திருப்பார்களேயானால் அது தவறான புரிதல் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.